ஜெயா
ம் எதுக்கியா பேசுறீங்க பின்னாடி தட்டுற?
இந்த இந்நேரத்தில் ஃபோன் வருது. அமெரிக்கா ட்ரம்மு தானே
ட்ரம்மா
கப்ளிங் அலைவேன் அந்நேரத்தில்.
பக்கத்துல பாம்பு.
ஏலே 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 ஏதாவது ஒன்று சொல்ல விடுங்கடா. டைலாக் மயிர் டைலாக் பேசு. அப்போ மாட்டை ஊற்று விடுங்க. ஜெயா இந்தா தவுள் ஓசுன்ட்டேன். இப்போ தான் எல்லாமே பெட்டு படம் பார்க்கப்பாங்க பூரா. என் தம்பி எதை நாங்கள் ஒரு கடாயை வெட்டி ஒரு சூப்பு உறிஞ்சிடுவாங்க.
என்னது
ஏலே இருடா.
என்ன சூப்பு?
நரேன் சார் ஜெயா ஏ வினோத். அடே இருங்கடா, என்னை செய்ய விடுறா தம்பி. அண்ணே இல்லையாப்பா.
வினோத்த குடி வைக்க மாட்டாங்க போல.
தெய்வமே, அந்த ஆளுக்கே இப்பதான் மூடு வந்திருக்கு, கெடுத்து போடாதீங்க.
இடியாப்பம் நீக்ரோ. என்னடா ஏழை வர மாதிரி கேட்கலாம். நீக்ரோ கேட்கலாம். வினோத் வணக்கம்டா புள்ள. பாண்டா பயலுக. பாண்டா இப்போ வெளியே இருக்க போகிறேன். வெளியே இருக்க பயலுக. பாண்டா தாயம்பலத்தில் ப்ரோ லைனில் சரியா இருங்க. மிச்சரு பயலுக. அவனை ஒரு நாளைக்கு இருடா.
ஏ ஏ ஏ ஏங்க வெளியே இருந்தா எதுல கழுவுவாங்க?
அடியா இங்கே கையை கொடுத்து விட்டு அங்கே கொண்டு இவன் பைய கொடுக்குறியாடி.
பேம்பர்ஸ் வேணுமா?
தம்பி தம்பி குருட்டு கோழி முண்டை. அவளை தொட்டேன்னா இந்த இந்த சோல்டர்ஸை கண்டம் லாங்.
மாமா என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா? ஆயிரம் பேர் என் பின்னாடி சுத்துனா நான் சுத்துறது உங்க பின்னாடி தானே சுத்துறேன். அது போது சூத்து வத்தி அது பின்னாடி யாராவது ஒரு மனுஷால போவாங்களா?
அடியே
நான் போய் தட்டி எடுக்கிறேன்.
அது மூஞ்சியும் இது மாதிரி இருக்கு.
தட்டி எடுத்து வந்தா பால் தன்னால வடியுது அது மாட்டுக்கு.
அவன் அந்த பாலை சொல்லலை, உங்கள் வீட்டு கோபாலை சொல்கிறேன்.
கோபால்.
ஜெயா உன் மண்டை மசரை தழுவும் போது எப்படி இருக்கு?
ம்
வேணாம், நான் பேசல. ஏய், நான் வேணாம் தம்பி, உனக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லை.
ம்
ஒரு சொல்லு வாசகனா இரு. நீ வா.
நான் இந்த மாதிரி பேசுனா என்னடா நாயே ஏலே அப்படி கேளுடா.
செம்பு இருக்கா? செம்பு
ஃபுட்டேஜில் காலையில் பார்த்துவிட்டு வீடு தேடி வந்து உன்னை வெட்டுவேன்.
அவர்கிட்ட கேளுங்க.
கேமராமேன் வேல்ராஜ் இங்கிட்டு நகட்டுறா, முளைக்குச்சியை அரைஞ்சிட்டியாடா.
செம்பு செம்பு
அது அவர் கேமராமேனா என்னையா அது? ஐயா வாங்கய்யா, சும்மா வாங்கய்யா. அவர் அங்கேருந்து பார்த்துருக்காரு, பழைய சப்பட்டை மாதிரி தெரிஞ்சிருக்கும் உன்னைய. முன்னாடி வந்து பார்த்துட்டு போங்கய்யா, அதே டொங்காஸ் கப்ளிங் தான். ஜெயா உங்கள் வீட்டுக்கு நான் வந்தவொடனே என்ன செய்ய?
நான் வந்து
வந்தோடனே படுத்து தூங்கிரு தம்பி, நீங்க படுத்து தூங்கிருங்க.
ஜெயா முதல்ல இரவு அன்னைக்கே வைப்போமா, எப்போ வைப்போம்?
ம்
ஆஹா, ஒரு மூணு வருஷம் அங்கிட்டு, மூணு வருஷத்துக்கு அங்கிட்டு வைங்க முதல்ல.
அது வரைக்கும் நீ என்ன செய்வ?
அது வரைக்கும் நான் பாத்துக்கிறேன்.
தலைவா
தம்பி தம்பி போந்தா கொஞ்சம் உள்ள வாவேன், கேசரி கட்டி தரேன் உன்னைய கண்டம் தரமா.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி
டேய்
அவங்க ரெண்டு பேரும் எப்படி கையடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா?
நான் கையை தான் அடிக்க முடியும். அப்புறம் என்ன செய்யுது? உன்னைய பார்த்துட்டு நான் பாட்டுக்கு அடிச்சுக்கிற வேண்டியது.
அழகா பேப்பையில நாடகத்தை கெடுத்து விட்டாங்களே.
நான் மட்டுமா உன்னைய பார்த்துட்டு நான் மட்டும் அடிக்கிறேன். இங்க இருக்க ஓசு ஒரு
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி. அவ தெரிகிறது எப்படியும் ஜனியாயிருவான்னு நினைக்கிறேன். சாமி நீ அவளை டச் பண்ணினா அடே லொக் இந்த லாங் லாங் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அது எப்படி இருக்க அப்படியே சடனாய் மாதிரியே. அந்த அந்த மூஞ்சியை பாருங்க ஐயா ஐயா
சடனாயினா அந்த இது தொங்குமே அதானே.
இப்போ தொங்க விட்டுறியா உன்னைய அப்படியே. ஏலே ஒரு மாதிரியா இருக்கே.
மாமா நீங்க பாடுங்க மாமா, நான் தொடவே மாட்டேன் அந்த ஆளு.
ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டேன். தாயி உன் கிளியாஞ்சட்டி நல்லா இருக்கானு தாய்.
பத்துன்னு இல்லை, அதுல நான் விலகு போடணும்.
ஏய் போடா மத, நீங்க விடுங்க மாமா, நீங்க போய் பாடுங்க மாமா, என்னை நம்பி நீங்க பாடுங்க, பாடுங்க மாமா,
இல்லை விடுங்க மாமான்னு சொன்னீங்க. நான் பாருங்க தாய், கடைசி வரைக்கும் நான் ரூம் பாய் தானே தான்.
பாடுங்க, நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
இருபத்தொரு வருஷமாக நான் ஒன்றுமே பார்க்கலையா.
அவனை நான் பாத்துக்கிறேன், எப்படி என் பக்கத்துல வரான்னு நான் பாத்துக்கிறேன். பாடுங்க செல்லம், பாடுங்க.
இல்லை தா அவன் உள்வாடையெல்லாம் எடுக்கிறான்.
அவன் போறான் டொப்புரி, நீங்க பாடுங்க.
இல்லை இந்த நாய் பதுவில் முயலை கடிக்கிற நாய் மாதிரியா இருக்கு.
ஐயா அது டொப்,
கிளச்சி விட்டா எடுக்கிற நாய் இந்த நாய், அது பதுவுலேயே கடிக்கும் போல.
ஐயோ அது டொப்புரி மாமா, சும்மா அது நீங்க பாடுங்க.
ஆ
எதுல விட்டேன்?
கட்டாழகினி கனிவான பேச்சழகி பிரியா.
கட்டான கட்டழகி கனிவான பிச்சழகி.
கட்டான கட்டழகி பிரியா, கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா உன் பிரியமத.
அண்ணே கல்யாணம் பண்ணிட்டாங்கண்ணே. ஐயோ அண்ணே, உன் வாழ்க்கையில தீய வச்சுட்டாங்கண்ணே. உன் அண்ணே உனக்கு துரோகம் பண்ணிட்டானே.
அங்க அங்க
அறுபதாம் கல்யாணம்
அசிங்கப்படுத்தாதே.
தாத்தா. அட கோத்தா இங்க வாடா. ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
இல்ல மாமா,
உங்க மகைய மையன் பிஏ படிப்பானா?
ஐயோ இல்ல மாமா, இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
ஏல போங்கடா, செருப்பு அடிக்க வாங்க போங்கடா.
மாலை போட்டு என்னை கௌரவிக்கிறாரு.
புடிச்ச வைய புடிச்ச வைய விடாதத்தா, புடிச்ச வைய விடாத.
ஏன் நரம்பு தளர்ச்சியா?
கைய முடியா
சரி
ஒரு நகமா வச்சிருக்கேன் கையை உடைச்சது.
அட கேட்டு போயில
நூறு வருஷம் இந்த மாப்புள்ளையும் பொண்ணுந்தான்.
காசு கொடுக்குறதுன்னா காலையில் ஏ அதை கலட்டுங்க, போய் நைட்டியை போட்டு வாங்க. அவருக்கு இடைஞ்சலா இருக்குல்ல.
என்னமோ புடுங்குது, இருங்க வந்துடுறேன்.
எத்தனை வய குடும்பத்தை கெடுப்ப போகிறாள். ஏலே போடா வீச்சம்படுத்தவள. ஏலே மேடைக்கு ஒரு லட்சணம் வேணாமாடா. அந்தந்தண்டி பொம்பளை இவனை லைன் பண்ணுறான்னா அப்போ டேஸ்ட்டை பார்த்துக்குங்கடா. சென்னைக்கால ஏ இந்தா இருக்கான்டா பெருங்கொண்ட காலை. இவெல்லாம் ஏறினான்னா மாடு தாள் குன்னீர் மாடா.
விதி
வாடா விதிதான்டா இங்கே வாடா. ஏலே யானைக்கு எறும்பு ஜோடியாடா.
பாடுங்க மாமா, சும்மா அவரே நீங்க குறை சொல்லாம.
நான் லூசு தாத்தா, உன் மாமே மாமன் தாடா.
ஐயோ கையெல்லாம் ஈரமா இருக்கு.
ஏலே போய் முதல்வர் நடத்துனீங்களா இல்லை எதையும் போட்டு அலசுனீங்களாடா?
ஏய் மாலையில உள்ள தண்ணியா
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்னே எண்ணி. ஏ இங்கே கவனிப்பா, நல்லா வாயில வந்துடும். ஏலே இது என்னடா நான் வேலை என்னடா பண்ணுறாங்க?
இந்த ஒரு வேலை தான் நீ பார்க்கல, அதையும் பார்த்துட்ட.
ஆமாம் அவருக்கு ஏதோ கை சுளுக்கு பிடிச்சுண்டா. நீ விட்டுச்சா என்ன பண்ண முண்டை?
அதெல்லாம் தம்பிகிட்ட போய் சொல்ல முடியுமா? சங்கடப்படுவேன்.
ஜெயா என்னடா பண்ண? தாங்க இங்கே வாடா, இங்கே வாங்க
நல்ல மனுஷன் நீ.
காலம்.
வா. மூத்திர வாடை வருது.
இதுக்கு தான் உன்னை அப்பயே செண்டு போட்டு வாடினேன் கேட்டியா? உன் முகரை எப்படி முகரை
சரி சரி சரி.
ஆனா தம்பி, நான் உனக்கு கோயில் கட்டி கும்பிடணும் தம்பி.
ஏன்னா இந்த ஏப்பா
செண்டு போட்டா மூத்திரோட அடிக்காதா?
யாருக்குமே கிடைக்காத ஒரு தம்பின்டா எனக்கு தான். அங்கேருந்து இப்படி பெரிய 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 அரசியல்வாதியெல்லாம் சந்திச்சது, ஐயா சேர்மன்லாம் சந்திச்சது ஒன்னாலது. ஆனால் அதெல்லாம் பெருமை இல்லை.
இந்த கையை கொடுத்து நீங்க பேசலாம்.
ஏஜி காரில் கூப்பிட்டு வந்த அதெல்லாம் என்ன பெருமை?
பெருமை இல்லை,
ஆ, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சம்பளம் தர்ற, அதெல்லாம் உன்னை பெருமை சொல்ல முடியாது தம்பி.
அதுவும் பெருமை,
வேணுன்றதெல்லாம் வாங்கி தர்றியே, அதெல்லாம் பெருமையாக சொல்ல முடியாது.
அதுவும் பெருமை இல்லை.
ஆனால் தினமும் ஒரு பொம்பளைய செட்டப் பண்ணி விடுறவர்
ரொம்ப பெருமையா இருக்கு.
நீ கோடி காலத்துக்கு நல்லா இருக்கணும்.
சரி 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 உன் வேலையை பாருன்னு என் வேலையை பாரு. அந்திஜாயின் நேரத்தில் அண்ணமே ஒன்னே எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா.
அண்ணே என்னண்ணே வாந்தி வரலும் போயிட்டாங்க.
வாயிலே இது பண்ணிட்டியா?
உன் முகரைய பாரு.
அலசிட்டு போக வேண்டியதானே, அலசிட்டு போக வேண்டியதானே.
எப்படி
ஐயோ தண்ணி வாய
முட்டை கவிச்சி அடிக்குமே.
ஐயா பெட்டி
டேலே கண்ணு தெரியாம இருட்டுக்குள்ள எங்கிட்ட விட்டேன்.
மாமா ஒரே தலை சுத்துது, இருங்க வைத்தியரை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன்டா
நாக்க வலிச்சிட்டு கொப்பளி தாய், அதை கசடு. அது
நாடகம்
எந்த கசட சொல்லிக்கிறீங்க? தலை சுத்துற மாதிரி இருக்கு,
ஏழை நீங்கள் நீங்கள் அண்டர் கிரவுண்டு போகும்போது நான் பெரிய காலி பையன்.
தலை சுத்துற மாதிரி இருக்கு, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் போய் ஆஸ்பத்திரி போய் பார்த்துறேன்.
இது பெருங்கொண்ட சீக்கு. இவன் தவிட்டா இன்னும் எச்ஐ வரும், பத்து வரும் வரும். நீ பொழைக்கிறதே கடைசி கட்டாளி இல்லை.
ஐயோ ஐயோ என்னன்னு தெரியல, என் செல்ல வாந்தி எடுக்குது.
நீ போயிட்டு வாங்க, என்னென்னு பாருங்க.
ஐயோ
ஏலே ஏலே இதெல்லாம் அடுக்குமாடா. என்னமோ சரித்தேன், நம்மளுக்கு இந்த கிரகம் ஒளிஞ்சா சரி.
விதி
விதி இல்லைடா, பேக்குதி
சரிடா பாடுறா
இல்லை, பே தகுதி வேணும்டா. அந்தி ஐயா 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 பெரியவெல்லாம் உட்காந்துருக்கிய, என் நிலைமையை பாருங்கய்யா. பேர் தாயா எம்கேஆர்னு பெரிய பேர், கண்ட கண்ட ஓனையா மைங்களுக்கெல்லாம் மாமா
விதி
விருதி இல்லைடா, வரலாறுல சொல்லட்டும்டா mkr. ஏதோ ஒரு வயிற்றுக்காக பாவம் நகைச்சுவைக்காக பண்ணுறேன். ஆனால் அவன் புருஷன் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஏப்பா, உங்கள் எல்லாத்துக்கும் மனசு லேசா வலிக்கலையா?
தம்பிக்கு ஏதாச்சும் ஒண்ணு செட் பண்ணி விடுனே
அவன் இருக்கிறதுக்கு இவனை போய் ஏழை இதெல்லாம் என்னத்தை. சரி
அண்ணே, தம்பிக்கு ஏதாச்சும் ஒண்ணு செட் பண்ணி விடுவேன்.
இவரை முயற்சி பண்ணுறியா?
சி
அந்திச்சாயி நேரத்தில் அண்ணமே ஒன்னே எண்ணி
அந்தி சாயி நேரத்துல
ஆத்தங்கரை போய் வந்தே ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
இந்த கொடுமையை பாருங்க.
நீ
ஐயா ஐயா என்னண்ணே அது? என்ன மூணு நாளையில வயிறு பெருத்துருமா?
ஓடும்போது செவத்துல இருந்து முட்டிட்டாளா என்ன ஏதாவோ என்னத்தா?
தம்பிட்ட முதல் சொல்லிடுவோமா?
முகர பசுற பாரு.
ஐயோ
ஐயோ வயித்துல உடனே மாதிரியே இடிக்கிறானே, காலை வச்சு மிதிக்கிறான். ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது.
ஐயா அந்த ஊருக்கார என்னையும் ஒரு உள்ள சிரிக்கல வாரு.
லூசு கழுத லூசு கழுதா என்ன அப்படியா அது பண்ணுவாங்க? பிள்ளை சங்கடப்படாதா? தம்பிட்ட முத முத சொல்லு, வளகாப்புக்கு வர சொல்லி.
மாமா நான் மாசமா இருக்கேன்,
உள்ள போய் பண்ண வல்லாக்க பாடு கேட்க வெட்ட வர்றேன்.
கேக் வெட்ட போறீங்களா?
கேட்குதா? அதை பிறந்த நாளா?
ஆயா அண்ணன் வளகாப்புக்கு சோறு கட்டிட்டு வரட்டுமா?
ஐயோ
ஏய் கொடுத்து வச்சவன்டா.
இந்த புள்ளைய வச்சு
சரியா, நீ அவனுக்கு கம்பெனி கொடுக்குற உண்மை மனசு ஒத்து தான் கொடுக்குறியா?
ஏன் மாமா அழகு இருக்க இடத்துல ஆபத்து இருக்கும்பாங்க. இப்படி உள்ள அழகு நம்மளை கடைசி வரைக்கும் வச்சிருப்பாங்க. நம்ம எங்க வேணாலும் தெரியலாம்.
ஆமாம், கரண்ட் புள்ள குறுக்கி வர மாட்டாங்க.
அண்ணன் நான் வளகாப்புக்கு சோறு கட்டு வரேண்ணே.
குருண மருந்தை போட்டு வா.
நாங்களே கட்டிக்குவோம்
ஏலே போ போங்க.
ஆ வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு.
அதான் அந்த பிள்ளை நல்லபடியாக பிறக்கட்டும் தான். நம்ம கள்ளிச்சேரி காளிமுனி ஆம்பளை பிள்ளை தான்டா பிறக்கம்.
தம்பி.
போங்கடா.
உங்க வாக்கு பொண்ணா இருக்கட்டும் தம்பி, நீங்க தான் வளகாப்புக்கு வரணும் தம்பி.
எப்படி இது நடந்துச்சு? என்ன பண்ண?
அரை போடுதே.
ஏலே ஏலே ரெண்டு பேர்த்த வெட்டி அடிச்சுலேயும் போய் போயிருங்கடா.
தலைவா இங்க வா தலைவா.
வாங்குற வாட்டை வச்சு இழுத்துருவோண்டா. ரெண்டு பேரும் கை தட்டான் மூத்த வருஷனா.
ஐயோ தங்கச்சி
சரி அதான் அதனால போடலையே அரை போடுன்றியா? இவன் அரை போடு போடும்போது எவனா அவன் மூச்சை பிடிச்சி விட்டு போட்டாங்க, லீவு போட்டாங்க. நாடகமாக பிட்டு படமா என்னடா எனக்கு கிருகிருன்னு மண்டை ஏறுதாடா. சரி விடு. பனைமரத்து மஞ்சனி பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சீதரிச்சதென்ன பிரியா, ஏ பிரியா எச்சீதரிச்சதென்ன? ஏய் பனைமரத்தில் ஏறி ஒன்று யாரை கிளி குஞ்சு எடுக்க சொன்ன? என்ன
கிளி கொஞ்சம் மாமா என் பிள்ளை.
நீ வாடு வந்துட்டு அங்க அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கு.
அந்த பிள்ளைக்கு பெரியம்மாவை பால் கொடுக்க சொல்லிக்க. பெரியம்மா
ஏலே நீங்கள் என்ன பத்து மாட்டு பண்ண வச்சிருக்கீங்களா?
உள்ளுக்குள்ள பெரியம்மா வந்து பெரிய பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு.
ஏய் ராதா,
சீ, பிள்ளைக்கு பையன் அவர் பேரை வைக்கிறீங்க ராதான்னு.
அவன் பேரை வச்சாத்தே இவனை வைக்க முடியும்.
ம் ஒரு அதிசயத்தை பார்த்தீங்களா?
ஏய்யாய்
பிள்ளைக்கு உங்களை மாதிரியே நெஞ்சு.
ஏலே பிள்ளைய பத்து மாதம் விட்டீங்களா இல்லை பத்து நாள் எடுத்துட்டீங்களாடா?
இல்ல அது நாங்க நினைச்ச நேரம் எடுத்துக்கிறதுங்க.
ஏலே பிள்ளையா இல்லை வயக்காட்டு எலியாடா? எங்க
அழ அழகா இருக்கானா? இந்த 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 இதான் பிள்ளையோட குண்டி மண்டை இங்க
அவனுக்கு காமிக்காத, அவனுக்கு காமிக்காத,
ஏங்க உங்கள் பிள்ளைக்கு ஏன் கோமிய பை மட்டும் இந்த தண்டியா இருக்கு? ஏலே ஏலே செருப்பு அடிக்கிறதுக்குள்ள போங்கடா.
அழுகுறேன் பாரு, அழுக விடாத. பால் குடிக்கிறேன் நான் குடிக்க வேணாம்,
குடிக்கவே என்னடா சொன்ன?
அண்ணே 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 நீ குடிக்கிறியா நான் குடிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்கல்ல நான் குடிக்கவான்னு, அதை செய்யுங்கண்ணே.
அழுக விடாத போ. ஏய் ராதா,
ஏ இருங்க, நான் பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறேன். ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கு. இது பையன் பொண்ணு ஒரு உள்ள இருக்கு.
அது எப்படிண்ணே? இது இது அரை போடு அது.
அது காப்போடு.
தலைவா
ஏலே நீ விடிய கால நீ எப்படி புளியிட தம்பத்தை தாண்டேன்னு பார்க்குறேன்.
இன்னைக்கு
என் சித்தப்பேன் சொல்லி போடா போடா
என்னத்த
ஆ போடா.
காப்போடு.
ஏ தம்பி இதாண்டா என்ன கண்டென்ட்டு. யாரு கேட்டாலும் அரை போடு காப்போடு. ஏற்கனவே கப்ளிங் ஓசனை ஆரம்பிச்சு விட்டேன், இதையும் வச்சுக்கோங்கப்பா. யாரு கேட்டாலும் என்ன மச்சான் லேட்டாக வர்ற, இன்னைக்கு ஒரு காப்போடு. வாழ்த்துக்கள்.
ரே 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 மாமா, அது பொம்பளை பிள்ளை மாமா.
ஆறாரோ
ஆரிராரோ
ஏ கண்ணே நீ உறங்கு.
தாத்தா பெத்து பத்து தூக்கிட்டு வரியா இல்லை பெரிய ஆஸ்பத்திரி பெட்லேருந்து தூக்கிட்டு வரியா?
யாரடிச்சு? ஐயோ, மொத்தம் மூணு புள்ள. ஆ
மொத்தமாக எத்தனை ஓடு இருக்கும்?
முக்கா போடு.
ஏங்க ஏங்க இங்க வாங்களே, இங்க வாங்க சீக்கிரம். எனக்கு ஒன்று மறி பிரஸ் வாங்கி தாங்கங்க.
ஏன்
ஏன்
மூத்த பிள்ளைய வெயில தூக்கிட்டு போக முடியல.
மணிபுரிச்ச வேணா
சட்டியா
ஓடி பக்கம் கட்டவா?
கை நீட்டிக்கிட்டு தெரிஞ்சா இன்ன வரைக்கும் சரி, இன்னுமே தொட்டேன்னா கெட்டேன்னு வச்சுக்க.
ஏனே ஏன்
ஆ
பிள்ளை கைமா இருக்கே, பச்சை உடம்புக்காரி எப்படி அடிக்க வர? இப்படி ஒரு தம்பி உங்களுக்கு தேவையா?
சரி விடு, அவன் தான் காசு கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு அவன் ஒரு காப்போடு போட்டுக்கிட்டோம்.
தலைவட்டா
ஏய் எனக்கு எனக்கு அது பெரிய மக வேணும். நீ நீங்கள் எனக்கு மச்சேன் மச்சேன் வணக்கம் மச்சேன்.
தலைவட்டா.
பெரிய அத்தை மகத.
ஏலே உச்ச மரத்தவளை நீ போய் பாஞ்சதில் போய் நான் பாயலாமாடா?
ஏய் விடு விடு, உடனே இது வந்தா எச்சி ஒழுகுது இல்லை உனக்கும்.
ஏலே ஏட்டா அந்த கேவலம்.
ஏய் அதென்ன தெரியாதாங்க? தொட தம்பி, அந்த தொடச்சி எச்சி தொடச்சி அப்படியே சைஸா தொடக்கிறியா தம்பி?
நான் ஊருக்கு கிளம்புறேன். எப்போ உன் தம்பி என்னை ஊருக்கு மத்தியில அசிங்கப்படுத்துறாரோ இந்த வீட்டுல நான் இனிமே குடும்பம் நடத்த மாட்டேன்.
ஏய் பிள்ளை வேற.
உன்னை கல்யாணம் பண்ணி என்ன
ஏய் குட்டி ஓட்டியில் போய் இளங்குடியை போய் ஆலமரத்தை கட்டி விட்டு வாடி மயிறு மகளே.
இங்க வா, நீ சங்கடப்படக்கூடாது.
இளங்குடியை கொண்டு வந்துட்டு பெரிசா போய்
வண்டியில வா, வண்டி வாங்கினாலும் நாங்க ரெண்டு பேரும் போவோம். சாப்
என் புருஷனை அடிக்கலாம் பண்ணிக்க முடியும்.
இப்போ தான் நெஞ்சில் எத்துவாங்க போகிறீங்க வா.
போ போ போ, சும்மா போ
தம்பி கிட்ட போக சொல்ற, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அண்ணி அண்ணி
சாப்பிடு சாப்பிடு.
ஆ?
எங்கள் அண்ணனை நீங்கள் பார்த்துக்கிறணும். உங்கள் பிள்ளைகளை பூரா நான் வளர்த்துக்கிறேன் அண்ணி. அண்ணே
தம்பி.
அப்ப இதை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சிடவா?
சும்மா நீங்க
என்னய்யா
நம்மளால வண்டியை வச்சு முழுசா பார்க்க முடியாது தம்பி. ஓட்டுறது மட்டும்தான் நான் வச்சு பார்த்துக்கிறதா. நீங்கள் தான் டீசல்லாம் நீங்கள் தான் போட முடியும்.
கதை அறுத்துட்டியே
கருதா இருந்தாச்சும் நீங்கள் என்ன ஓட்டிக்கங்க. மூணையெல்லாம் வித்துட்டேன், வேற நல்ல ஒரு நல்ல போய்
நியாயமாடா? ஆண் நாய் கிடைக்காத என் பக்கத்து வீட்டு நாயை தவ விட்டது மாதிரி.
உடம்பு மட்டும்தான் நம்ம நிலவு ஒன்னோட இல்லை. அப்பப்ப அந்த உழுதுட்டு மட்டும்தான் போவேன். அதுக்காக
சூப்பரா சூப்பரா சொன்னானடி. காப்போடா எந்த போடும் போடலையா இவங்க கூட அக்க போறாவோட இருக்குங்கடா. இனிமேல் இது பரவட்டும் தமிழ்நாடு முழுவதும். காப்போடு அரைப்போடு முக்கா போடு எல்லாம் உன் கப்ளிங்க.
முக்கா போடு.
திருப்பி வெக்கப்படாத, அப்புறம் திருப்பி மூணு லட்சம் வைப்பேன். திருப்பி வெக்கப்படாத.
ஏலே என்னமோ ஒரு பெரிய ஜெராக்ஸ் கம்பெனி வச்சது மாதிரி சொல்லுவார். ஏய் வெக்கமாக இருக்குடி எனக்கு போடி. ஏறினது அன்பாளையம் இறங்குனது தேவ ஓட்ட,
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது தேவக்கோட்டை.
ஏறுனது ஏற போலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தைந்திர போடையா வேற வாக்க சொல்லையா சொல்லையா தை புற போடையா சேது வாக்க சொல்லையா சொல்லையா. மேலமாசி வீதியில என் தாயி மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
அண்ணே மறுபடியும் அரைப்போடுக்கு கிளம்பிட்டாங்கண்ணே.
நான் போய்க்கிறேன், நீங்கள் என்ன அக்கப்புறம் வேணா பண்ணுங்கடா. ஏன்டா ஓட்டுக்கிட்டு டேலே மருதமணி பொழுதுனைக்கு மாடா கவுச்சி குடிச்ச பையன். ஏய் இப்போ என்ன பண்ணிய?
ஒண்ணும் பண்ணலங்க.
காதலை சொல்லு,
என்னது காப்போடா?
காதலை சொல்கிறா தங்கம்.
ஐயா அண்ணே அரைப்போடு வேலை செய்யுதுண்ணே.
ஏழை பொம்பளை ஏழை நாயாடா, எதுக்கு எடுத்தாலும் உம்மட்டிக்கிட்டே தெரியா பயிர் மகன்.
இல்லைங்க, ஓமனு ஓமன்ற மாதிரி இருக்குங்க, அதாங்க கேட்டேன்.
நான் போய் விக்ஸ் மிட்டாய் வாங்கிட்டு வரேன்.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க.
காதலை சொல்கிறா தங்கம்.
உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
காப்போடா.
விதி.
காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து போன விளையாடல் கூடல். காலம் தாலாட்டு பாடு மலைகள் பொன்னூஞ்சல் போடு நீயும் என் கையில் ஆடு சுகம் தேட கூடு. பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்து கதகதப்பு துடி துடிப்பு சிறு கல்யாண பரபரப்பு.
ஆயே ஆயே
காதல் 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 வைபோகம் காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலம் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
வைபோகமே வானில் ஊர்கோலமா.
எண்ணம் என்னென்ற வண்ணம் இளமை பொன்னென்ற மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் அனுமோகம் யோகம். மேகலை பாடிட ராகம் ராகங்கள் பாடிடும் தேகத்தை மூடிய மோகம் அனுமோகம் யோகம்.
ஏ வினோத்.
வாழ்நாள் உந்தன் மடியில் மனதால் உந்தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்திருப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
ஆயே
காதல் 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 வைபோகமே காணோ நன்னா
வானில் ஊர்கோலமா.
கொடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலலா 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 லலலா.
ஏ மசர் என்ன இருக்கு? ஏ மணக்குடி டாக்டர்
மதிவாணன்
மதிவாணன் அப்பாஸ் காரைக்குடி சார்பாக அண்ணன் மருதமணி அவர்களுக்கு நூற்றி ஒன்று
மதிவான நைன்ட்டி ஒன்று, அப்பா சைன்ட்டி ஒன்று.
ஆயிரத்தி ஒன்று. நன்றி நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
எனக்கு எங்கள் அண்ணன் வருது வாங்க.
அப்போ டூ வீலரில் போகும்போது கவனமாக போங்க ஐயாக்கா. நாளைக்கு இங்கே தானே வர்றேன். என்ன ஊர்? கிழவனி. நாளைக்கு வாங்க சந்திப்போம். Okay bro. கிழவனி மஞ்சனி மணி அண்ணே அவர்கள் ஆயிரத்தி ஒன்று. மதிப்புக்குரிய சேர்மன் ஐயா மஞ்சனி, எங்களது பிள்ளா கணேசன் ஐயா ஆயிரத்தி ஒன்று அண்ணன் அவர்களுக்கு அளிக்கிறார். நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நல்லது, வணக்கம்.